Welcome நண்பா. இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போறோம்னா, நம்ம Scrap ல இருந்து எடுத்த ஒரு home theater video unboxing தான் இந்த வீடியோவில் பார்க்க போறோம். அந்த ஹோம் தியேட்டர் எந்த கண்டிஷனில் இருக்குது, அதை ரெடி பண்ண முடியுமா இல்லையான்னு நான் இந்த வீடியோவில் காமிக்கிறேன். மறக்காம இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு ஷேர் பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சரி வாங்க வீடியோக்குள்ள போகலாம். உங்களுக்கு ஹோம் தியேட்டர் உள்ள இருக்கிறது தெரியும்னு நினைக்கிறேன். ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா அது கூட வேறு அடிஷனல் ஸ்பீக்கர்லாம் இருக்குது. இப்போ நான் ஒன்று ஒன்றா வெளியே எடுக்கிறேன். இருக்கு பார்த்தீங்கன்னா இதுதான் ஹோம் தியேட்டர். இதில் பார்த்தீங்கன்னா இந்த நாப் இருக்குது. இதில் எதுவும் வேலை செய்யாது போல இது. இப்போ உள்ளே பார்த்தீங்கன்னா காலியாக இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா சிக்ஸ் இன்ச் ஊப்பர் இருக்குது. உள்ளே பார்த்தீங்கன்னா காலியாக இருக்குது, உங்களுக்கே தெரியும். இது மொத்தம் பிச்சு எடுத்துட்டுருக்காங்க. இந்த ஸ்பீக்கர்லாம் பார்த்தீங்கன்னா இது நல்லா இருக்குது. இப்போ நம்ம இது பாடுதா இல்லையான்னு செக் பண்ணி பார்க்கலாம். இப்போ நம்ம என்ன பண்ணலாம்னா ஆம்பில் முதல்ல பென்ட்ரைவ் சொல்லிடலாம், கட் பண்ணிடலாம். இந்த லைன் கட் பண்ணி எடுத்து நம்ம தனியாக எக்ஸ்ட்ரா ஒயர் போட்டு பாட்டு பாடுதா செக் பண்ணிக்கலாம். பார்த்தீங்கன்னா தெரியும், நான் ஒயர் ரெண்டு ஜாயின் பண்ணி விட்டேன். இப்போ நான் ஸ்பீக்கரில் இப்போ ஆம்பில் நான் கனெக்ட் பண்ணுறேன். பார்த்தீங்கன்னா நம்ம ஸ்பீக்கர் பாடுறது உங்களுக்கு தெரியும். இந்த ஸ்பீக்கர் பார்த்தீங்கன்னா நல்லாவே பாடுது. இது நம்ம ரெடி பண்ணி நம்ம